ஹாய் ஹலோ வியூஃபோர்ஸ் எல்லோருக்கும் வணக்கம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இன்றைய தங்கம் மற்றும் வெளிவிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலங்க நம்ம சேனலில் கோல்டன் சில்வர் ப்ரைஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளுடைய கேட்டுப்பிடி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் சில்வர் ப்ரைஸ் பார்த்திங்கன்னா தொண்ணூறாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேற்று நேத்துவிலேயே கம்பேர் பண்ணும்போது நானூற்றி ஐம்பத்தி ரெண்டு ரூபாய் குறைஞ்சி ட்ரேட் ஆகிட்ருக்கு எம்சிஎஸ் கமாடிட்டி வர்த்தகத்தில் கோல்டு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி பன்னெண்டு ரூபாய்க்கு ட்ரேட் ஆகுது நேத்து விளையே கம்பேர் பண்ணும்போது நூற்றி அறுபத்தி எட்டு ரூபாய் கூடி ட்ரேட் ஆகிட்ருக்கு சில்வர் ப்ரைஸ் ஒரு கிராம் தொண்ணூற்றி எட்டு ரூபா தொண்ணூறு பைசா ஒரு கிலோ சில்வர் ப்ரைஸ் தொண்ணூற்றி எட்டாயிரத்தி தொள்ளாயிரம் எயிட்டீன் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஐயாயிரத்தி எட்நூற்றி அறுபது ஒரு கிராமுக்கு அஞ்சு ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் நாற்பத்தி ஆறாயிரத்தி எட்நூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு நாற்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு டொண்ட்டி ஃபோர் கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி அஞ்சு ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் அறுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி எண்பது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபாய் குறைஞ்சிருக்கு டொண்ட்டி டூ கேரட் கோல்டு ப்ரைஸ் ஒரு கிராம் ஏழாயிரத்தி தொண்ணூறு ஒரு கிராமுக்கு பத்து ரூபாய் குறைஞ்சிருக்கு ஒரு சவரன் கோல்டு ப்ரைஸ் ஐம்பத்தி ஆறாயிரத்தி எழுநூற்றி இருபது ஒரு சவரனுக்கு எண்பது ரூபா வரைக்கும் தங்கத்தொட விலை வந்து இன்னைக்கு குறைஞ்சிருக்குங்க